நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அந்த வகையில் அப்படின்னா ரோச் பூங்கா. ரோச் பூங்காவில் என்ன பிடிக்க போகிறோம் அப்படின்னா மாவு போட்டு மணல மீன் பிடிக்க வந்திருக்கோம் நண்பா. தூத்துக்குடியில் எங்கேயுமே மீன் கடி கிடையாது விசேஷமாக, அதனால் அங்கே வந்துட்டோம். அண்ணன் அதில் எத்தனை எத்தனை மணிண்ணே?
காலையில் பதினோரு மணி.
பதினோரு மணிலேருந்து தூண்டி போட்டுட்டு இருக்காங்க நண்பா. இன்னும் வரைக்கும் மீன் கடிக்கல. என்ன மீன் தான் கடிக்கணும்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வாங்க.
மாவு மாவு வைக்கணும் நண்பா. பேஸ்ட் மாதிரி தான் இருக்கும். அப்போ தான் அதுக்கு பல்லு கிடையாது மணல் மீனுக்கு. பொக்கவாய் பார்த்துக்கோங்க. நம்ம கட்டியாக வச்சோம்னா அதெல்லாம் சவைக்க முடியாதுல்ல, அதனால் அப்படின்னு சவைக்கிறதுக்கு நம்ம மெதுவாக சூப்பி சாப்பிட்றதுக்காக வச்சுருக்கோம்.
சூப்பி சாப்பிட்றதுக்கு.
பாட்டி மாதிரி சூப்பி தான் சாப்பிடணும்,
அது பச்சையாக போட்டு உடச்சிட வேண்டியதானே. என்ன இலைமறை காய்மறை.
அதனால் அப்படி போட்டிருக்கோம். பார்ப்போம். பப்ளிக்காக பேசாதீங்க தலை.
Public public.
Public public. அண்ணன் வந்து இறால் போட்டுட்டு இருக்காங்க. நம்ம ரெண்டு பேரும் மாவு போட்டுட்ருக்கோம். நானும் ராஜ்குமாரும் மாவு போடுதோம். அந்த அண்ணன் வந்து இறால் போடுறாங்க.
யார் பெருசுன்னு அடித்து காட்டுங்க.
பிச்சி காட்டணும்னா ஸ்டிக்கு ஒடிஞ்சிருமே.
மா மாவா ராளா, பூரியா பொங்கலா?
ஆனால் பூரியும் வேண்டாம் பொங்கல் வேண்டாம்னு சொல்லிட்டேன். வேற ஏதோ எதிர்பார்க்கு, வேற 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 மாதிரி அப்படின்னு கேட்காது. அடுத்து நம்ம எங்கே போவேன்? மணல மீன் என்னது திங்குன்னே தெரியல நமக்கு ஒன்றும் ஒழுங்கா.
ம்
ரத்தப்பூச்சி அன்னைக்கு போய் போட்டாலும் மணிக்கணக்காக உட்காடுறோம் நண்பா.
ம்
மாவா போட்டாலும் மணிக்கணக்காக தான் உட்கார வேண்டியிருக்கு.
இருபது ரூபா பிரியாணி பார்சல் ஒன்று போட்டு பார்க்கணும்.
ஆ
அடிக்கணும், தூவி விட்டு பழக்கணும். என்னண்ணே செம
ரெண்டு ரெண்டு ஒன்று ரெண்டு கிடக்கும்.
இறாலை அங்கேயே பிடிச்சி அப்படியே
இறாலை இதுலயே பிடிச்சி அதுலயே போட்டு மேல தூக்கிட வேண்டியதான்.
வர்றா. நீ கேட்ட மாதிரியே மீன் மாட்டிட்டு போயிரு.
ஆமா
உம்மா இந்த மீன் பேர் ஆ இந்த மீன் பேர் தான் திமிங்கலம்.
பித்து போய் கொட்டிடுங்க, முள்ளு முள்ளு கொட்டிடுங்க.
ஏய் கொக்கி
சைஸாக கேளுங்க.
சின்ன புயல இப்படி ஏமாத்திட்டு இருக்கேன்.
அது பயப்படாமல் பிடிக்கணும்.
ம் பரவாயில்ல. இப்போ அங்கிள் காட்டுவாங்க பாரு எவ்வளோ எவ்வளோ பெரிய மீன் பிடிச்சிருக்கோன்னு.
வா, அவங்க காட்டுவாங்க பாரு. எப்படி மீனை கலட்டுவாங்க பாரு.
ம் மீனோட மீன் முள் பெருசாக இருக்கு பாரு.
என்ன கலெக்ட்
சரி, மீனை பார்க்கணுமா?
அவ பாரு. ம் இதயம் பலவீனமானவங்க, ப்ரெக்னென்ட் லேடிஸ்
ஏ கோழி குஞ்சு மாதிரி இருக்கு,
யாரும் இதை பார்க்காதீங்க. ஆ பாருமா, இங்கே பாரு, இங்கே பாரு, டக்குன்னு பாரு. ஆமாம் டக்குன்னு மீன் பாஞ்சு போயிடும்.
குதிச்சிட போகுது.
எவ்வளோ இங்கே பாரு, அவ்வளோ திமிங்கலம் தான். திமிங்கலம், சுறா,
விலாங்கு
இறக்கா, விலாங்கு. பாத்தியாம்மா? ஹாப்பியா? ஹாப்பியா தாங்க?
கோழி குஞ்சு மாதிரி இருக்கு.
ஹாப்பி தான்.
மயிலா
ஆ ஓகேடா, செம.
அண்ணா
இந்த நிற்குதான்னு பார்ப்போம்.
அண்ணா அடிச்சு தூக்கிட்டு இருக்காரு, நீங்க தான் அப்படியே உட்காந்துருக்கீங்க. என்ன என்ன நடக்குங்க?
அவங்க ஒரு ஆள் போடுறாங்க.
நம்ம ஊருக்கு என்னதான் ஆச்சு அப்படின்ன மாதிரி ஆயிடுச்சு.
ஆச்சு. இதுல சோகம் என்னன்னா முகேசுகளை எங்களால் காப்பாற்ற முடியும்.
மாட்டல. அப்போ நம்மளும் மாவு பொறுத்து பொறுத்து போடுதோம். சின்ன பொடி குட்டி தான் அவங்க பிடிச்சாங்க பார்த்தீங்கல்ல, எவ்வளோ சைஸில் கிடைக்குன்ட்டு கொறிச்சு கொறிச்சு திருட்டு போயிருது. சைஸாக கிடைச்சாதானே மாட்டோம். முள்ளு சைஸ் வேற பெருசு. சரி என்னதான் நடக்குன்னு பார்ப்போம்.
ஆ
பொழுது இருட்டுனாலும் மீனையா தூக்கி காட்டுவோம், அது வரைக்கும் ஓய மாட்டோம்.
என்னண்ணா இது சிலும்பிள் தெரியுதா?
இப்போதான் சீண்டி பார்க்கலாம்.
வாடா வாடா வாடா.
இந்தா ஒன்று எடுத்துருக்கானா
ஈவு இறக்கம் இல்லையா உனக்கு? ஒன்றை கூட அடிச்சு பார்க்க மாட்டேக்கானே.
கடிக்கும்.
கடிக்கிண்ணா இற போகுது இல்லை.
நீங்க
போடுங்க, தூக்கணும் ஸ்பாட்டில் எடுத்துரும்.
இவன் எங்க போனாலும் என்ன குறுக்க மறிச்சு தானே, எப்படி அது?
ம் ம் பாருங்க.
அங்கேயும் அப்படியே தான் மறிச்சான்,
ஆமாம், அட்டியோ போச்சே போச்சே லட்டு பேபி.
அதுதானே எனக்கு வேலையே.
ம் ம்
அங்கேயும் கரெக்டா குறுக்க மறிச்சிட்டான். இங்க எவ்வளவு கோடி இடம் இருக்கு.
ஆமாம், யாராவது ஒருத்தர் அடிச்சுட்டாலும் சிங்க குட்டியானா கண்டினியூஸு. செல்லா குட்டி இல்லை தங்கம் பாத்தியா மீனை? நம்பிட்டான் தூக்கியாச்சு.
தூக்கியாச்சு நண்பா, தூக்கியாச்சு, ஒரு வழியா தூக்கியாச்சு.
என்னண்ணே இது சொல்லி வச்ச மாதிரி எடுத்துட்டீங்களே.
பாத்தீங்களா மாவுல பிடிச்சோமா இல்லையா?
செம
பாருங்க, மாவு கண்ணு முன்னாடியே இருக்கு.
சொல்லி அடிப்பான் கில்லி.
ஆனா ரொம்ப நேரம் தள்ளி அடிச்சிருக்கேன். நல்ல அடி இருக்கு, சூப்பர், நல்ல சைஸ்.
ம் நல்ல அடி, செம செம நல்ல சைஸ். ஏ இதுக்கு என்னண்ணே, நீ உங்கள் கடமையை தானே செஞ்சீங்க, இதுக்கெல்லாம் போட்டு கதறிக்கிட்டு கண் கலங்கிட்டீங்க, ஆனந்த கண்ணி இருக்கீங்களா?
ஆமா, என்ன செய்ய தல,
நான் தான் சொன்னேன்லண்ணே நல்லா உங்களுக்கு மீன் கடிக்கும்னு.
நீ சொன்னது உண்மைதான் தல. அப்புறம் ராஜ்குமார்
ராஜ்குமார் நீ எதுக்கு சிரிக்க?
இது சரியில்லை. ஆஹா,
என்ன அது இது? ஓடுங்கண்ணே பார்ப்போம் அடுத்து என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
அதுல பாருங்க. என்னடா அதுல பாருங்க, இதுல பாருங்க.
அட்டியை மட்டும் பாருங்க.
அட்டி ஆ ஆமாம் தலை
நீங்க தலை மந்திரம்லாம் ஓதுவார் நண்பா, நான் காட்டுறேன் என்ன மந்திரம் ஓதுவார். என்ன சுக்லாம் பிரதமம் கலாம் பிரதமம் அப்படின்னு.
போடுங்கண்ணே. ஆமாம் சுக் ஆமாம் ஓடுங்கண்ணே போடுங்கண்ணே. சுக்லாம் புரதம் சசி விரதம் சுக்லாம் புரதம் சீக்கிரமே குட்டு கேர்ள் ஃப்ரெண்டு பிராத்தி ரஸ்து போடுங்கண்ணே.
ஆ சரி, நம்ம கையில வச்சிருக்கும் போது அவர் மந்திரம் வராரு பார்த்தீங்களா?
ஆமாம் அடிக்கணும், மந்திரத்துக்கு அடிக்கணும். எல்லா இடத்துலையும் இந்த மந்திரத்தை சொல்லி தான் மாட்டை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அடிச்சா ஐயோ மந்திரம் ஜஸ்ட் மிஸ்ல போயிட்டேன்.
மந்திரம் சரியா ஓத
பாப்போம் எப்படி எங்கள் தலை அடிச்சிருவார் இந்த மந்திரத்துக்கு. அடிங்கண்ணே சிங்கா குட்டே துள்றா வந்துடுறா.
வேற ஏதோ கடிக்கா
ஆமாம், பொடுசு ஏதோ கடிக்க போல. எங்க ஏ ஏன் ஏன் பின்னாடியா?
இந்த வந்துட்டு பாரு.
நான் சொன்னேன்ல மந்திரம், என்ன மந்திரம் ஒர்க் ஆகிட்டு பாருங்கண்ணே.
என்ன எனக்கு போட்டீங்க அங்க ஒரு கைட்டு ரிவர்ஸா?
ஏன்னா அதான் காற்று இந்த பக்கம் இல்லை, காற்று இந்த பக்கம் தானே அடிக்கி,
காதுல தசை திரும்பி
அதானே.
ரச திரும்பி அவனுக்கு போயிட்டு. இல்லை சார், இல்லை என்ன தண்டி தான் அடிச்சியா?
ஆமா, தலைக்கு மேல பறந்து
எனக்கு பறந்துட்டு கண்ணு எதிர நான் உங்கள் இதை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
எதுல போட்டு வச்சுக்கீங்க?
இங்கே பைக்குள்ளே தான், பைக்குள்ளே தான். எப்படி மந்திரம் எப்படி ஒர்க் ஆச்சு?
வாம்பையில போறீங்க.
ஷே, அடுத்த அடிலாம் மீன் அடிக்கலன்னா மந்திரவாதியை பாத்திர வேண்டிதான்,
யாகத்தை யாகத்தை வளர்த்துறது.
நம்பூதிரியை கூட்டு வந்துட வேண்டிதான்.
ஓம் கிரீம் கிளீம்.
என்னதை விட்டாலும் அங்கே மீனுக்கு அடி இருக்கணும், யாரை கூட்டு வந்தாலும் சரி. தூக்குங்கண்ணே. என்னது ஏன் அடிச்சிட்டீங்க? அம்மா எப்படி வந்துடும், சீக்கிரம் போய் குட்டு கேல்பட்டு கிடச்சிட்டு கிடச்சிட்டு.
சாமா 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 சாமா. போன ரவுண்டோட சைஸு
ஆவா,
அது சின்ன மீன் மாதிரி விளையாண்டுகிட்டு இருக்கு. இழுக்கிய மாட்டிக்க உள்ள கொண்டு தள்ளிரும். கடைசியை காட்டுறேன்.
கடைசியாக தானா? ராஜ்குமார் லீடிங்கில் போயிட்டுருக்காரு அண்ணன். ம்
ஆ பொறுமை பொறுமை சாமி, பொறுமை
ஆமா, கச கச கச.
சாமி, பொறுமை சாமி, பொறுமை. போற போக்க ஏதாவது காட்டி விட்டுற.
சாமி சாமி ஆலி மாலி ஓலி ஓலியா அது மாறுபடி புரியல.
என்னண்ணே? ம்
இல்லை மீன் கடி ஏமாத்திட்டே இருக்கு.
ம் அதுக்கு எதுண்ணே?
கொஞ்சோண்டு இற கொடுப்போம்.
ஓஹோ,
மைதா மைதா உதிரிய பிணைஞ்சு வச்சுருப்போம். நம்ம ஒன்றும் புதுசாக செஞ்சிடல. எதுக்காக ஓரம் போடுறோம் அப்படின்னா தண்ணி ஓடுறதுல போயிடும். ஏன்னா அப்படியே ஓரமாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும், அப்படியே மேய்ஞ்சிட்டு இருப்பான்.
எங்க இந்தா பேராமப்பா
அடுத்து அதே கேளுங்க.
தண்ணி அடு எதுல அடிச்சு?
ராஜ்குமார் நம்மளோட ஒன்று லீடிங்காக போயிட்டானே.
ஓகே, கண்ணு தெரியல. ஆ
வாயில ஏறல.
அந்த பாருங்க, அங்க அட்டியை கேளுங்க.
அங்க அட்டியே கேளு. என்ன
திமிங்கலம்
சரியான மீன்.
ஏன்னா என்ன நீங்க வா.
தூண்டி வச்சு இப்போ வளைஞ்ச வளைய பார்க்கணும்.
ஏ இவ்வளோ பெரிய மீனா
நல்ல சைஸ், நல்ல சைஸ், ரெண்டரை கிலோ இருக்கும்
கூட இருக்கும்.
கூட இருக்கும். என்னண்ணே வெயிட் மிஷின் வேற கொண்டு வரலையே.
ரெண்டு கிலோ கூட இருக்காது.
இருக்குண்ணே, இருக்கும்.
எவ்வளோ சந்தோஷமா இருக்கு எனக்கு.
காலைல இருந்து உட்கார்ந்ததுக்கு பலன் அடைஞ்சிட்டீங்க.
ஆமாம், ஏதாவது கடிக்குதே. மியா பூனைக்குட்டி பூனைக்கு ஆகும்.
என்ன பூனைக்கு? ஆ கரெக்டு, பூனைக்கு இற போட்ட முடியாது, அதுக்கு இதில் சேர்த்து விட்டுறலாம். செம அடி அடிங்க ஒருத்தரா. எப்படி மந்திரம் வேலை செய்தா? வாஸ்து பிரகாரம் உன்னை மேலே உட்கார வச்சதுக்கு. ஆ
சுக்கிரன் மேல உட்காந்துருக்கான் போல.
இன்னும் பஞ்சத்தை செத்து போச்சா? உயிரோட கிடக்கா? அடிக்குது.
என்னண்ணா குப்பை குலையுமா தான் இருக்குது. சி கேரி பையெல்லாம் உள்ள தண்ணிக்குள்ளே தூக்கி போடுறானுங்க பாருங்க.
மக்கள்
இவனுங்களை என்ன செய்ய?
ஐயா
சரி பூவை கொட்டுறானுங்க ஓகே, கேரி பையமா உள்ளே போடுவானுங்க பைத்தியாரன்.
நீங்கள் எப்படி தலைவராக போடுறீங்க? தூ தூண்டில் மீனவன்
ஆ
என்னண்ணா?
என்ன ஏன் சரி தூண்டில் செக் பண்ணி தரீங்களா?
என்ன செட் பண்ணி தரணும்?
இருங்க.
ம்
அண்ணன் என்னமோ செட் பண்ணி தர சொல்றாங்க, என்ன செட் பண்ண சொல்றாங்கன்னு இல்லையா?
இல்ல இல்ல, அவங்களும் சுண்டுக்கு தான் சுண்டுக்கு தான் சொல்றாங்க, சுண்டுக்கு தான் சொல்றாங்க.
சுண்டதான்ப்பா நானும் சொல்றேன்.
இல்லை அது ஒன்றும் கிடையாது.
ஏன்ப்பா
யார் என்ன அது டெக்னிக்லாம் ஒன்றும் கிடையாதுண்ணே, மந்திரம் தான்.
ஆ இல்லை அவர் பார்க்கட்டும். மருந்து
ஆமாம், உங்களுக்கும் சொல்லுங்கள், உங்களுக்கு ஒரு மந்திரத்தை போட்டுருவோம்.
சரி சரி எல்லாம் சரியா இருக்கான்னு பாருங்க.
பாருங்கண்ணே. ச
இந்த ஈயத்தை மேலே சுத்தணும்.
ம்
இன்னும் ஹைட்டு கூடணுமா?
ஆ அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி சுத்தணும். இதை அப்படியே ஈய அடிச்சான்.
இல்லை அடிச்சிட்டான். இல்லை இவன் ஒருத்தான்ப்பா, எவரோ கொஞ்ச நேரம் சொல்லி கொடுக்க விட மாட்டே போலையே.
மேலே ஏத்துறீங்களா? ஆமா கொஞ்சம் மேலே ஏத்திக்கோ.
ம்
ஐயோ காதுல இதுல போய் சொறி ரொம்ப தருதே.
ஸோ அதான் அதான் இவன் அடிக்கிற அடி அப்படி தான் இருக்குது, கொட்டுத்தனமெல்லாம் அடிக்கான் ராஜ்குமார்.
இல்ல இது நாலு நாலு மீனுக்கு மேல போயிட்டா நம்ம ரெண்டு மீன் அடிக்கும். என்ன நடக்கு?
ம் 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 ம்
இல்ல ஒத்து முள்ளுதானா? ஒத்து முள்ளுனா அப்ப அடி ஏறுதா? சுக்கிர வருவாங்க அநேகமா நிறைய இருக்கான்பா, அதுக்கு வேற வழி கிடையாது. தூண்டில் மீனவனா இருந்தானே வேற என்ன மீனவனா இருந்தானே, மீன் கடிச்சு யாருனாலும் பிடிக்கலாம்.
உங்க அண்ணன் என்ன பெரிய கலெக்டரா?
என்ன கரெக்டா?
மீன் இருந்தால் எவனுக்குனாலும் கடிக்கும்.
நான் பச போட்டா ஓட்டிட்டு வரேன்.
ஆடியன்ஸ் நைட்டு சர்ப்ரைஸ் இருக்குண்ணே.
இல்ல
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம், அண்ணன் ஃபுல் ஃபார்மில் இருக்காங்க.
ஃபுல் கடுப்பில் இருந்த மாதிரி ஃபுல் கடுப்பில் இருந்த மாதிரி தெரியுது.
இல்லைடா இல்லைடா இல்லைடா, அடிக்கணும் அடிக்கணும், லீடிங்கில் போயிட்டுருக்கான்.
ஆமா சரி, நம்ம ரெண்டு முள்ளு போட்டிருக்கோம், ரெட்டை ரெட்டையா தூக்கலாம் தூக்குவோம் அப்படி நினைச்சுக்கிறோம்.
ம்
வெயிட் கரோ
ம் ம்
என்னல தோட மாட்டேங்க எனக்கு இனிப்பு போயிட்டோ.
வேறு டேஸ்ட்டு கேட்குன்னு நினைக்கேன்.
ஆமா அப்படிதான்
ஆ
போட்டா வாங்கிட்டு வந்து
இருக்குமோ என்னன்னு தெரியலையே.
அவனுக்கு ஃப்ளேவர் கேட்க போல, ஃப்ளேவரு.
பொரட் பொரட்டை ஏதாவது வாங்கிட்டு வந்தா தின்றுக்கும்னு நினைக்கிறேன்.
அதைத்தான் சொன்னேன், இருபது ரூபா பிரியாணியை போட்டு ட்ரை பண்ணிடுவ வேண்டியதான்.
சரி பாப்போம்.
ம்
என்ன பாப்போம், என்ன பீப்பா பாப்போம்.
என்னண்ணா போக விட்டு பின்னாடி அடிச்சிட்டீல. நான் மீனை சொன்னேன். எங்க? ஏய் முனையில தான் அடிச்சிருக்கு. ஓ மிஸ் ஆகுற மீன் உன் கைக்கு வந்திருக்கப்பா, பரவாயில்ல.
சமள ராஜ்குமார், நீ பெருங்கடல் மீனவன்னு காட்டிட்டேயா?
இது வேற
என்னப்பா இது, உண்மையை சொன்னா வெக்கப்படுறீங்க.
எல்லாம் மாற்றியாச்சு, கடிக்க மாட்டேங்க.
என்ன என்ன கடிச்சிட்டுனா உங்களுக்கு?
கடிச்சிட்டா
ஐயோ பொல பொலன்னுச்சு.
கடிச்சிட்டா தூண்டிக்க போடலையே, அதுக்கு முன்னே எப்படி கடிக்குது?
தூண்டில் வீசின சவுண்டு வருது.
ஏ சொட சொடன்னு அப்போ பயந்து ஓடி இருக்கும் போல.
ஓட்ட தூண்டி தான் சவுண்டு கேட்டிருக்கோம்.
ஐயோ
மீன் கடிக்காட்டில் எப்படி உற்சாகமாக பேசுறீங்களா, அதே எனக்கு கடிச்ச மாதிரி இருக்கு.
ஆ நாங்க வந்துட்டாலே
என்ன என்ன உண்மையிலண்ணே,
ஆ
நாங்க வந்துட்டாலே கலகலன்னு இருக்கோம்.
என்ன நீங்கள் சந்தோஷப்படுத்தணுங்காக சொல்லலை. பாருங்க நீங்கள் தூக்குறீங்க. ஆமாம் நீங்கள் இல்லை.
இல்ல அண்ணன் சொன்னாங்க, இந்த தூண்டில் மீனா வந்துட்டானே அவனுக்கு மட்டும் மீன் கடிச்சிரும்னாங்க.
ஆ
என்னமோ ரெண்டு மீன் பிடிச்சேன்.
மந்திரம் ஒரு சைடாக காற்றுக்கு ஒதுங்கிட்டு.
மந்திரம் மாத்தி வேலை மாத்தி வேலை செஞ்சுட்டு
காத்துக்கு ஏன் பக்கம் வந்துருக்கேன்.
ஆமாம் சே ஆ அப்புறம்
அதான் வரும்.
வரும் வரும் வரும்
அப்புறம் அடுத்து வரும்.
அண்ணா.
தம்பி குழம்பு பிடிச்சாரு. சரி பாப்போம் என்ன நடக்குது.
ம் ம்
அவன் கண்ணை பத்தியாவது பண்ணி பிடிங்கிட்டு போயிடணும் மீன்.
தலையில சின்ன அங்கே போய் கடிக்க மாட்டேங்குது
என்ன
ம் ம் அந்த பாரு வெள்ளைக்காக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
தலையில.
அவன் கண்ணை பத்தியா தூக்கிட்டு போயிடுறேன், அவ்வளோதான் மீன் இருந்துச்சு.
ஆ
அப்படி கடிக்கும்போது மாட்ட மாட்டிக்க.
என்னண்ணே இது?
இல்லை இவனுக்கு எப்படி மீன் கடிக்கும் எனக்கு கண்டுபிடிச்சேன்.
என்னண்ணே?
அதாவது நம்ம போடுற ஸ்பாட்டில் கரெக்டாக மீன் கடிச்சோன்னா அந்த ஸ்பாட்டுக்கு வந்துடுறான்.
ஆ ம்
கரெக்டாக இந்த பக்கம் மீன் கடிச்சோன்னா இந்த ஸ்பாட்டுக்கு வந்துடுறான்.
சரி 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 சரி.
தெரியுதா உங்களுக்கு?
ம் ம் தன் நிழலோட அவன் கொஞ்சம் வேகமாக தான் இருக்கான். ஆனால் ஆ ஆ அவன் எங்கே ஏறி உட்காந்துருக்கான் பாருங்க, வீடியோவில் உங்கள் தலையில் ஏறி உட்காந்த மாதிரி இருக்கு.
வேகமாக தான் இருக்கான், நம்மளோட மோசமான ஆளாக இருக்கான் அப்படின்ற மாதிரி.
உண்மை அதானே அப்படிங்களா? என் மனசில் உள்ள பாரமே போச்சு. இல்லை இவனப்பா கைக்குள்ளேயும் காலுக்குள்ளேயும் சொடக்கு புடக்குன்னு துள்ளிட்டு இருக்கானுங்க. தூக்குடா ஜம்புலிங்கத்தை, தூக்குங்கண்ணே.
இல்லை ஐம்பது பையன் நரம் பொடி நரம் போட்டுக்கல. எங்க எங்க பாருங்க, எங்க தலை என்ன செஞ்சிருக்காரா, ஒரு மீன் தூக்கிட்டாராம்.
இருக்குல்ல இவ்வளோதான்.
என்ன பேச்செல்லாம் பேசுறாங்கப்பா, கம்பி கட்டுற கதெல்லாம் சொல்றாங்க.
சரி, ரொம்ப நேரம் மீன் பிடிக்க திணறிட்டு இருந்தாங்க.
பாத்தீங்களா?
சரி ஏதோ நம்மளால் முடிஞ்சது ஒரு அரை கிலோ.
அது போச்சு போச்சு போச்சு.
வாயா பேசின வாயி ம் கொஞ்சம் தண்ணிக்குள்ளே போயிருக்கும்.
இன்னும் கொஞ்ச நேரம் தண்ணிக்குள்ள போயிருக்கும்.
அம்மா போட்டுறப்போ போட்டுறேன். எப்போ ஒரு வழியா பிடிச்சாச்சு சரையா. ஏ நான் பிடிச்சிட்டோம்ல.
நாங்களும் பிடிச்சோம்ல.
நல்ல சைஸ்ண்ணே.
ம் சைஸ் தான் அடிக்கு
ஆ இனி நீங்கள் வாங்க. ம்
நண்பா. மீன் கடி நின்றுட்டு தலை ஒரு மீன் பிடிச்சிட்டு நவுண்டுட்டாங்க, நீங்க பிடிங்கன்ட்டு. நம்ம தலைவரை காணும் பாருங்க இந்த பக்கம். தலைவர் எந்த பக்கம் நிக்காத,
ராஜ்குமார் உங்கள் திருமுகத்தை காட்டுங்க.
அந்த அந்த பக்கம் கடி நின்றுட்டான்.
எதனால் அங்கே நிற்கும் அதையும் சொல்லிடுங்க.
இந்த பக்கம் தான் கடிக்கும், தண்ணி ஒதுங்குது இல்ல, கரெக்டா பிளான் மாத்திட்டாங்க.
ஆ ஆ
பிளான் பிக்கு வந்துட்டான்.
இது இந்த பக்கம் கடிச்ச உடனே இங்கிட்டு வந்துருவான்.
சிந்தனைகள் ஒண்ணு போல இருக்காதுல்ல.
அப்பா இப்போ தெரியுதா ஏன் மீன் கடியில் போச்சுன்னு?
இல்ல உட்காந்துட்டே இருந்தா ரத்தம் ஓடல. அதான்
என்ன அநேகமா மீன் கடி ஒத்து
இது இந்த கிளிப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் நண்பா, சரிங்களா?
அதான்
மீன் கடி விசேஷமா இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் ஃபன்னா போச்சு.
அண்ணா இது மீன் கடிக்காதுண்ணே, ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நெசம்.
முடியாதுல. அதுதான் நெசம், அதுதான் நெசம்.
சரி, பிடிக்க அடுத்து என்ன நடக்குங்கிறத பார்த்துருவோம்.
ஆ
ராஜ்குமார் ஒரு வழியாக சாதிச்சுட்டான். மீன் கடி இல்லைன்னா அடுத்த ஆல்டர்னேட்டிவ்க்கு மாறிட்டான்.
டென்ஷன் ஆயிரும்ல.
ஆமாம், சவிக்கல எப்படி ஒரு கால் மணி நேரம் போட்டு இழுத்துருப்பான்.
ஆமாம், கை வாங்கி போவோம் இல்லை அடிச்சு.
ஆமாம், அடிச்சிட்டே அடிச்சிட்டே. நல்ல சைஸு, ரீசனபிளான சைஸு.
ஆமாம், இல்லை இதில் பத்து அடிச்சா போதும்.
ஆ சரி, அடிக்க அடிக்க அடிக்க.
பொட்டுல தான் நிக்குது.
ஆ பொட்டில் தான் நிற்கிறேன். ஆமாம் சு ஆமாம், சரி லக்கு தான்.
நான் வெட்டினா நல்ல தாடை, நல்ல தாடை, தாடையில் மாட்டிட்டு
சரி அப்படியே போட்டு அடிங்க பார்ப்போம். ம்
அடி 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 அதை அடிங்க. ஒரு கீழே பிடிச்சி கட்டி ஓட விட்டோன்னா பண்டாரி அடிக்கும்.
ஆ ஏ இந்தா ஐயய்யா போ பிடிச்சிட்டீங்களா? ஏன்னா என்னது என்னது? ஓ ஓட விட்டுட்டு இருக்கீங்களாப்பா. இருங்க இருங்க, இருந்தா வந்துட்டேன் வந்துட்டேன்.
பிடிச்சமா இல்லையா?
என்னதுண்ணே மணலை?
மணலதான்.
ஆமாம்.
ஏய்
ஓய் அப்படி இருங்க அப்படி இருங்க. அவன் எப்படி என்ன தாண்டி போவான்? இல்லை எடுத்துருவான் எடுத்துருவான் எடுத்துருவான்.
பிடிச்ச பிடிச்ச
நம்ம கையை விட்டுலாம் போகாது. மணலை தான் மணலை தான்.
மணலை பார்த்ததே கிடையாது, காட்டுங்க.
இவ்வளவு நேரம் உட்கார்ந்து இருந்திருக்கோம்,
என்ன இந்த இந்த வந்துட்டானே வந்துட்டானே. இந்த கல் கண்ணு தெரிய மாட்டேங்குது. இந்த இதுதான் மணலை.
இவ்வளவு நேரம் உட்கார்ந்து இருந்து பிடிச்சமா இல்லையா?
ஆ எப்படி கா குறி வச்சா இற உழணும்னே.
அதான் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கு. நானும் வந்ததுலேருந்து மீன்
உழணும், எவ்வளவு நேரம் கழிச்சாலும் உழணும்.
அட லைட்டு வேற பேடாயிட்டேன். உள்ள போட்டுட்டா.
ஆ
ஆ இடக்கான சைஸு.
செஞ்சிருங்க வரோம் பாருங்க.
ம் கண்ணு ஒன்றும் தெரில, கட் பண்ணிடுறேன். போயிடாம போயிடாம தான் வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். என்னது? இல்லை சைஸு சைஸு பரவாயில்ல பரவாயில்ல. ஏ போடு போடு போடு. நான் மாற்றிடுறீங்களா? ஏ தூக்கி தூக்கி கேட்டு என்ன கண்ணு தெரியல, கண்ணு தெரியாமல் ஓடிட்டு இருக்கேன். ஆமாம் ஆமாம், இது கொஞ்சம் பெருசுண்ணே.
இது அதோட பெருசா இருக்குல்ல.
ஆமாம்,
இதே நேரத்தில் அடிச்சா நல்லா இருக்கும்.
அது இதே தரத்தில் அடிக்கணே, தொடர்ந்து அடிக்கும்.
சரிப்பா.
இல்லை க கஷ்டப்பட்டு கடந்ததுக்கு
ஆமாம் ஆமாம்.
அவன் யோகாரன்.
ஐயோகாரண்ணே மந்திரம் அப்படி போட்டிருக்கண்ணே. அதெல்லாம் சொல்லுங்க.
வரும்போதே யாகம் வளர்த்துட்டு வந்திருக்குன்னு
ஆமாம்.
இல்லை வீட்டில் போனதுட்டு மீன் கொண்டாங்கன்ட்டு
ஆ சரி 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 சரி.
மீன் வாங்கி சாப்பிடணும் இன்னைக்கு.
ஐயா இந்த அடிக்க ஆரம்பிச்சு உண்ணே. இதை நீங்கள் மீனை கீழே போட்டு போட ஆரம்பி. ம் நான் மாற்றினா மாற்றிருங்க.
வலைக்குள்ள லாக் ஆயிட்டு போல நினைச்சேன்.
ரெடியா?
முந்நூறுரூவா
ஆயிரத்தி முந்நூறுவாய் கூட போகணும்.
எங்க?
ஆயிரத்தி எண்ணூறுவா
இல்லை ஆமாம், அது நல்லா சரி,
ஒரு கிலோ.
ஒரு டேமேஜ் இருக்கக்கூடாது.
கிழங்கு நட்டா இருக்கு.
நல்லா இருக்கு. அடுத்தடுத்து ஸ்ட்ரைக்கை குடிக்கப்பா.
என்ன போட்டுட்டு இருக்க? அதை கண்டுங்க.
எங்க இப்போ தானே அவர் மாட்டியிருக்காரு. ஏன்னா என்ன உங்களை காட்ட சொல்கிறான்?
அது பாப்போம்.
ஆ, எது பெருசுன்னு அடித்து காட்டிருங்க.
இங்க அவன் தான் கொட்டு பெரிய கொட்டை வச்சிருக்காங்க, நம்ம கொட்டு சின்ன கொட்டை ஆகி போச்சு.
வெளுத்து வாங்குறாடா. சாதிச்சிட்டாங்க. என்னது சைஸா?
ம்
ஏ ஆமாம். ஐயோ ஐயோ, ஆமாம்.
வெற்றிகரமாக பிடித்து விட்டோம்.
ஓடி சபிக்கில பாறை,
நிச்சயமா இல்லையா நண்பா?
பீச்சில் மணலை, அடுத்து என்ன காத்துக்கிட்டு இருக்கோ?
அடுத்து
எடி தம்பி, எப்படி அண்ணன் சொன்ன மாதிரி பிடிச்சாங்களா?
ஓ,
மாமா சொல்லிட்டு வந்தானா? என்ன என்ன ஆ இந்த பாருங்க,
இந்த பாருங்க, சபிக்கிலேருந்து எடுக்கும்போது கவனமாக எடுங்க. ஆ, வா எப்படி கிழிஞ்சிருக்கு பாருங்க.
பக்கத்து மீன் சேர்ந்து எழுதிடுவோம்.
கிழிஞ்சு வந்திருக்கு. போக வேண்டிய மீன்
நல்ல சைஸு,
நல்ல சைஸ்.
என்ன பாறை?
பத்தோ பாறையா இருக்கும். அடுத்து என்ன தானே?
இது
என்ன பாறை?
தலை சொல்லுவார் ஆப்பிரிக்கன் பாறை.
பாறை, பாறை மீன்.
தலை சொல்லுவார் ஆப்பிரிக்கன் பாறை.
அதான் வேறு சைஸாக வரும்.
நாடு கடந்து நாடு வந்திருக்கான்.
சரி,
இல்லை தங்கம் நல்லா இருக்கா மீன்?
பிடி விடட்டா?
ஓடிடா.
ஆ முள்ளு குத்திராம
ம், பரவாயில்ல. என்னைக்கு அவன்
விடவா? பிடி, டைட் ரேட்டு பிடி,
ஓடியா ஒன்றும் செய்யாது. அவ்வளோதான் அவ்வளோதான், பயம் இல்லாமல் விட்றா.
டக்குன்னு பிடிச்சிரு, டக்குன்னு பிடி.
ஆ அவ்வளோதான், டக்குன்னு பிடி, அவ்வளோதான். இங்கே பாரு மாமா பாரு, இங்கே பாரு. அவ்வளோதான் சிங்க குட்டியில்.
தூக்கி காட்டு.
ஆ டிடிஎம் ஸ்குவாடில் ஒன்றையும் சேர்த்துட வேண்டிதான். ம், பாஸ் ஆகிட்டான் மீன் பிடிக்கிறதில்ல. ஓகே அண்ணா, அடுத்த போடுங்க. இது வெயிட்டா என்னாச்சு? அங்கேருந்து வரணும்லப்பா, எப்படிப்பா எடுக்க? லைட் வேற இல்லை. இதை தட்டிச்சு. அவ்வளோதான், ரைட்டு. பார்த்து கண்ணில் சொருகிறோம. போதும் போதும். இன்னும் அதே தாம்மா பாறைக்குட்டி அதான் இருக்குல்ல. எப்படி கத்துறான் பாரு, எப்படி கத்துறான் பாரு. ம், எப்படி வா பாரு பாரு, நல்லா பாரு. செம சூப்பர். அதே இப்படி தான் பிடிப்பாங்க.
பெருசு பிடிக்கணும்.
அடுத்து இவன் பெரிய பையனானோன்னா இவனும் ராடன் ரீல் போட ஆரம்பிச்சிருவான். டிடிஎம் ஸ்குவாடுக்கு வந்துடுவான்.
சீக்கிரம் குயிக் பாஸ், சீக்கிரம் வளரு.
ஆமாம், போட போட அடிக்கியப்பா. இப்போ தான் உங்களை எடுக்கலாமான்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ளேயும் அடிச்சுக்கிட்டே இல்லை. சரி, துள்ள துள்ள போடு போடு, இறங்கியிருக்கு. அடி அடி.
அடுத்த ரவுண்டு கிளம்பிட்டோம். ராஜ்குமார் அந்த பக்கம் பாறை பிடிச்சிட்டு இருக்காரு. நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த கொத்து முள் மாதிரி போட்டு முரல் மீன் பிடிக்க போகிறோம். பழைய வீடியோவில் போட்டிருப்பேன், பழைய வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோம், பார்ப்போம் மீன் அப்படிதான் இல்லையான்னு.
அதே மீன் தான் மாட்டலா.
எவ்வளோ? ம்
பாக்கச்சிலே இங்க இருந்து பாக்கச்சிலே இருந்தா அந்த சைஸ் தான் இருக்கும்.
ம் சரிம்மா சரி. ராஜ்குமார் கொஞ்சம் ஆளா தங்கம் நவுண்டுக்கேனே, இது கொஞ்சம் டேஞ்சரான இது. ஆ ஆ ஆ இல்லை தான் அடி காட்டலை.
போயிட்டான்
சொன்ன மாதிரியே
அடுத்த வாட்டி நான் அடிக்கிறத காட்டுறேன் சொல்லி.
பாருங்க நண்பா, மரல் சொன்ன மாதிரியே தூக்கணுமா? சைஸை பாருங்க.
கடிக்குமா?
அப்பா அம்மா
இட்டு வாங்க இட்டு வாங்க இட்டு வாங்க.
அப்பாடி ஆத்தாடி கீழடா.
அடி
ரெண்டு தூக்கிட்டாங்க போல.
அடி. ம் போடு.
அடிமுள் இப்படி தான் ஏறும். சைஸை பாருங்க, நல்ல நல்ல லென்த்து.
பதினஞ்சு கிலோ இருபது கிலோ அந்த
விட்டா ஒரு கடி கடிச்சு வச்சிருவான் பிறகு.
ஆ அம்மா கடிக்கணும்னா அம்மா தொட்டுறாத. ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓலியா முறையில் தானே இது? பல்லு இவ்வளவு இதா இருக்கானா?
மீன் பிடிக்க ஆசை, மீன் பிடிக்க ஆசைன்னு கையை வச்சிடாதுக்க.
நான் இருக்குல்ல போடுறாரா? அப்படியே லைவ் வீடியோ கட் பண்ணிட்டு காட்டுறேன்.
பாரும்மா, அடுத்து ஒன்று அடிச்சிருக்கோம். அந்த தொங்குது பாருங்க. அடிக்கிறத காட்ட முடியாது நண்பா. வெளிச்சம் வெளிச்சம் பட்டுச்சுன்னா முரல் ஓடிடும், அதனால காட்ட முடியாது. நல்ல சைஸ் முரல் தான், ரெண்டும் ஒரே சைஸ் தான் இருக்கும். சரி சரி,
சரி.
இந்த வீடியோ கிளிப்பு கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக தான் தெரியும். பொறுமையாக பார்த்த நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி. பாருங்க, இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும்னு நினச்சி போட்டுக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத கடைசியாக காட்டுறேன் நண்பா. இன்னைக்கு வந்து நம்ம தூண்டி போட வந்திருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. முதல்ல மணல் மீன் பிடிச்சோம், ரெண்டாவது பாறை மீன் பிடிச்சோம், மூணாவது கடைசியாக முரல் மீன் பிடிச்சோம். முரல் மீன் வந்து யாருக்குன்னு இதுக்கு முந்தின நாள் வந்து ட்ரை பண்ணேன், நிறைய பிடிச்சோம். ஒரு பதினேழு முரலுக்கிட்ட பிடிச்சோம், நிறைய மிஸ் பண்ணிட்டோம். இப்போ அடிபட்டதுனால களையிறான், எங்களை பார்த்த உடனே களையிறான். ரெண்டே ரெண்டு முரல் தான் பிடிக்க முடிஞ்சுது. நான் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கேன், ராஜ்குமார் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கான்னு காட்டுறேன் பாருங்க. நம்ம பிடிச்ச போல கொஞ்சம் சைஸ், ராஜ்குமார் பிடிச்ச போல எவ்வளோ அழகாக வச்சிருக்கான் பாருங்க. செல்ல குட்டி அடுக்கா வச்சிருக்கான். இது ராஜ்குமார் பிடிச்சது. ரெண்டு முரலுமே சேம் சைஸ். சரிங்களா? வாயை பழக்காம பாருங்க, உயிரோட தான் இருக்கான் இன்னும். Same size. நம்ம இந்த வீடியோ இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக இருந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பா. இதே போல் மற்றொரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டில் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் நம்ம நிறைய போட்டிருக்கோம். இந்த வீடியோஸ்லேயே நம்ம மூணு முறையாக எப்படி மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத காட்டியிருப்போம். பொறுமையாக இருந்து பார்த்த நண்பர்கள் கட்டாயம் பார்த்துருப்பீங்க. மற்றொரு வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. பாய்.